ബലക്കീലന് ബലപ്പകരുന്ന ദൈവം ബലവാനായ ബലം അവനെ ബലവാനാക്കിയ ദൈവം സാധാരണ കുടുംബത്തിലെ അവതാവിനെ മാതാവിനെ മകനായി ജനിച്ച് വളർത്തപ്പെട്ടവൻ ചിലരെല്ലാം വർണ്ണിച്ചു മദ്യം വർദ്ധിച്ചു കാടി വർദ്ധിച്ചു

ஆமையை வர தயாராகும் போல் ஆமே தைவஹிதமல்லாத்தது இஷ்டம் ஆமே நீ வந்து தையாறும் போல் ஆமே சத்ரு பிரபலப்பட்டு ஆமை சமயத்து நினைக்கிழந்த ஆமே நீ பிரிச்சி கரஞ்சது ஆமையா வேதன நீட்டு போயது ஆதி கண்ணீர் வந்தது ஆது கத்தா நாமத்தின் அடியேற்றது

ஆமே தகடதரோ முன்ன ஏற்ற ஆமே தெய்வானமாவங்க தெருگیا தெய்வானமாவே விலசத்தவ தெருگیا ஒரு பதபலதெருگیا ஆமே chiral ஹல வெளிப்பாடுகளுக்கு தெருگیا எல ஞானம் தெலгия அசாதானவ சாகல தெலгия ஆமே சத்ரமே கரனல இடும் ஆமே ஹல சங்களங்களே இடும் மூலனே அவலன்ன ஊరికి காடுன அவலனகதே ஹோயது தெக்கிய ஆமே பதேகோலங்களே ദൈവം അവൻ്റെ ജീവിതത്തിൽ ബാലസംഘം അവൻ വിചാരിച്ചില്ല ഒന്ന് പൊരുതുവാൻ തീരുമാനിച്ചു ജയിക്കു ജയിക്കില്ലെന്നോ നീ മുൻകൂട്ടി വിധി പറയാതെ വിധി പറഞ്ഞ് പിന്നോട്ട് വഴി മാറാതെ ആമയെ കളിയ ഒരു മൽപിടത്തിന് തയ്യാറാകും ദേശത്ത് ആത്മാക്കൾ ചിന്തിക്കും ആത്മാക്കൾ വിടവിക്കും குப நன்மண்ட ஆரோக்கியம் நன்மகள் உண்டாகும் ஆமே குடும்பதலங்களில் உயர்ச்சிகள் ஆமே அல்லையா நீ திமாறி கொடுக்காது மாறி நிற்காது ாலும்புடி நோக்குவா போராடி நோக்குவாக்குமா ஆமைச்சுவிடும் குற்றமல்ல கிடக்கதாதி நீ தையாராக போராட தையாராகுமெங்களை வரச்சவர ஆமேயினை போறட தயாரா கமலை முன்னன்ன நையாரா கடக்கல இன நரக்கே கலையனம் வள்ளுகள கடேட்ட நரக்கே கலையனம் தென நரக்கல சாமங்கள ஆமே அளுங்க ஹalleluya ஆமே ஹalleluya ஆர்க்கர ரஷயகுள ஆர்க்கர ரஷயகுள சந்தலிக்கட்ட கலலல மீடவட்டக்கட்ட கலலல ஆமே தெய்மரன வியாபார் ஆமே நடக்கவேண்டு வேளைப்படும் ஹalleluya ஆமே ஹalleluya இந்த மயக்காரன் मारे ஆமே ஹalleluya ஆல ஜீவக்க அபே earth... <situación> <Darwinough>